இன்றைய தலைப்பு காயினும் ஆபேலும் சோதிக்கப்படுதல். Testing on Cain Abel.
வாங்க வாங்க செல்லங்களா, தங்கங்களா, கண்ணுகளா, இன்னைக்கு ஜானண்ணா உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன்.
ஐ, கதையா? கதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது கதை இல்ல, நிஜம்.
நிஜ கதையா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஆதாமும் ஏவாளுக்கும் ரெண்டு பசங்க இருந்தாங்க. அதுல ஒருத்தருடைய பேரு காயின், இன்னொரு பையன் பேரு ஆபேல். இதுல காயின் என்ன பண்ணா, அவன் விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு நிலத்தை பயிர் செய்யறவனா இருந்தான். அதே போல ஆபேல் என்ன செஞ்சாருன்னா, ஆபேல் வந்து ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒரு நாள் ஆதாம் கூப்பிட்டு, நீங்க போய் ஆண்டவருக்கு பலி செலுத்திட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாரு. அப்படி அனுப்பும்போது ரெண்டு பேருமே போய் பலி செலுத்த போனாங்க. அப்படி பலி செலுத்த போகும்போது முதல்ல வந்து காயின் பலி செலுத்த போனாரு. அங்க என்ன நடந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
காயின், ஆபேல், நீங்க ரெண்டு பேரும் வாங்க. ஆண்டவர் நமக்கு எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறாரு, அதுக்கு நம்ம போய் நன்றி கடன் செய்யணும். என்ன பண்ற நீ? ஆளுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போய் பலி செலுத்திட்டு வாங்க, சரியா? அப்படி செய்யறதா ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும். நான் சொல்ற மாதிரி செய்யணும், மாத்தி எதுவும் செய்யக்கூடாது, புரியுதா?
சரிப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் போய் ஆண்டவருக்கு பலி செலுத்த போகிறேன்.
ம், புரியுது. ம், இவருக்கு வேற வேலை இல்ல. எங்க அப்பா அம்மாவை இந்த ஆண்டவரு தோட்டத்தை விட்டு துரத்தி இவருக்கு புத்தி வருதா பாரு, பலி செலுத்த போன்னு என்ன சொல்றாரு. நான் இந்நேரம் அந்த அழகான தோட்டத்துல நல்லா சந்தோஷமா சொகுசா இருந்திருப்பேன். ஆனா இப்ப இந்த வெயில்ல, வேகாத வெயில்ல கஷ்டப்படுறனே, இதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த ஆண்டவர் தானே. அவருக்கு போய் என்ன பலி செலுத்த சொல்றாரு இந்த மனுஷன். இந்த விஷயத்துல எல்லாம் நான் அவர் பேச்ச கேக்குற மாதிரி இல்ல, இருந்தாலும் வேற வழி இல்லையேன்னு போயிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, பலி செலுத்த வந்திருக்கிறேன். எங்க அப்பா சொன்னாருன்னு வந்தேன். இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் பலி செலுத்த வந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா நீங்க பண்ணனது அப்படிப்பட்ட காரியம். எங்க அப்பா அம்மாவை எல்லாம் தோட்டத்தை விட்டே துரத்துனீங்கல்ல, என் கையில இருக்கிறத ஏதோ கொண்டு வந்திருக்கிறேன். அது நல்ல பழமா காய்கறி, நல்ல காய்கறியா தான் கொண்டு வந்திருக்கிறேன். அழுகி போனது கிழுகி போனதெல்லாம் கொண்டுட்டு வரலப்பா. எங்க அப்பா சொன்ன மாதிரி ஆடு மாடெல்லாம் என்கிட்ட இல்ல. என் பலியை ஏத்துக்கோங்க. வயல்ல நிறைய வேலை கிடக்குது, அப்படி அப்படியே போட்டு வந்துட்டேன். சீக்கிரமா வந்து பலியை ஏத்துக்கோங்க, நான் போகணும். நாங்க வேர்வை சிந்தினாதான் எங்களுக்கு சோறு. எங்க அப்பா வெறும் வாயில தான் பேசிட்டு இருப்பாரே தவிர ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்ல. யார் எங்களுக்கு ஒருவேளை கஞ்சி ஊத்துவா?
முடியாது முடியாது ஆண்டவரே, நேரம் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்க முடியாது. சீக்கிரம் வந்து பலி ஏத்துக்கோங்க. பலி ஏத்துட்டு ஆளை விடுங்க, நான் போகணும். என்ன எவ்வளவு நேரமா காத்துட்டு கிடக்குறோம், இந்த ஆண்டவர் எங்கே இன்னும் காணுமே. ஒருவேளை அவன் பலியை ஏத்துக்க அங்க போயிருப்பாரா? எதுக்கும் போய் பார்ப்போம் அங்க என்ன நடக்குதுன்னு.
எங்கள் அப்பா அம்மா செஞ்ச பாவத்துக்கு பரிகாரியாக வருவேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் பாவத்தையும் தயவாக மன்னிங்க. நீங்கள் வந்து எங்களுக்காக ரத்தம் சிந்தி மீட்க போறீங்கிறதுக்கு அடையாளமாக இந்த ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துகிறேன். இந்த பலியை தயவாக ஏற்றுக்கொள்ளுங்க. எங்கள் சந்ததியை காத்துக்கொள்ளுங்க. என் பலியை ஏற்றுக்கிட்டதுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
என்ன நன்றி நன்றியா? என்ன இப்படிலாம் சத்தம் கேக்குது? அடடா, என்ன ஒரே புகைக்காடா இருக்குது. இவன் பலிய ஒரு ஏத்துக்கிட்ட மாதிரி இல்ல தெரியுது. இந்த ஆண்டவருக்கு எங்க அப்பா அம்மாவை தான் பிடிக்காம தோட்டத்தை விட்டு துரத்துறாருன்னு பார்த்தா என்னையும் பிடிக்காம போயிருச்சு. என் பலியை ஏத்துக்காம விட்டாரே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாரு இவன் தான். அடேய், என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? உன் பலிய மட்டும் ஏத்துக்கிற மாதிரி நீ என்னடா பண்ணுன? ஆண்டவர் நான் எவ்வளவு நேரமா அங்க உக்காந்து இருக்கிறேன், வருவாரு வருவாருன்னு இங்கே வந்து உன் பலிய மட்டும் ஏத்திருக்கிறாரு. இது என்னடா நியாயம் அவருக்கு?
என் மேலே ஏன்னா கோவப்படுற? நான் நம்ம அப்பா சொன்ன மாதிரி ஆட்டுக்குட்டியை தான் நான் பலி செலுத்தினேன். ஆனால் நீ அப்படி செய்யாமல் காய்கறி தானே பலி செலுத்தின. காய்கறியில் எங்கன்னா ரத்தம் இருக்குது? ரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டா இருக்காதுன்னு நம்ம அப்பா சொன்னார்ல.
அப்பா சொன்ன மாதிரி செய்யணும்னா ஆட்டுக்குட்டிக்கு நான் எங்கடா போறது? வாங்கிட்ட வந்து கெஞ்சிட்டு நிக்கணுமா? அதெல்லாம் முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதான். உன்னை முதல்ல கொல்ல போறேன். உன்னை கொன்னாதான் எனக்கு நிம்மதி.
அடேய், இன்னைக்கோட தொலைஞ்சடா நீ. என்னையும் நீ இருக்க கூடாதுடா. இன்னைக்கோட தொலைஞ்சடா நீ, தொலைஞ்சு போடா.
ஐயோ, அவசரப்பட்டு கொலை பண்ணிட்டேன். இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
காயினே, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசலில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும். நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய். காயினே, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? அவனை என்ன செய்தாய்?
அவனை வந்து என்கிட்ட கேக்குறீங்க? அவனுக்கு என்ன நான் காவலாளியா?
உன் சகோதர ரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுதும் உன் சகோதரன் ரத்தத்தை உன் கையில் வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைந்து திரிகிறவனாய் இருப்பாய்.
ஆ, கர்த்தாவே, நீர் எனக்கு கொடுத்த இந்த தண்டனை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. நான் என்ன செய்வேன்? இன்றைக்கு இந்த தேசத்திலிருந்து நீர் என்னை துரத்தி விடுகிறீர். உங்க சமூகத்தை விட்டு மறைஞ்சி இந்த பூமியில நிலையற்று திரிவேனே. என்னை கண்டுபிடிக்கிறவெல்லாம் என்னை கொன்று போடுவானே.
பயப்படாதே. காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும். உன்னை கண்டுபிடிக்கிற எவனும் உன்னை கொன்று போடாதபடிக்கு உன்னிடத்தில் அடையாளத்தை போடுகிறேன்.
இப்படி இந்த காயினும் ஆபேலும் பலி செலுத்த போய் கடைசியில ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் கொன்னதுதான் மிச்சம். இதை எப்படி செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்கன்னு பார்த்தா இதுக்கு பின்னாடி இருந்து வேலை செஞ்சது யார் தெரியுமா? திரைமறைவில் வேலை செய்யறது அந்த சாத்தான் தான். இந்த சாத்தான் என்ன பண்ணா, ஆண்டவருடைய பிள்ளைங்கள தலைச்சம்பிள்ளை அவருக்குன்னு சொல்லி பிரதிஷ்டை பண்ணணும். ஆனா இந்த தலைச்சம்பிள்ளைகள்லாம் விட்டா ஆண்டவருக்கு ஊழியக்காரனா வந்துருவான்னு சொல்லித்தான் என்ன பண்ணா, முதல் பிள்ளையா இருக்கக்கூடிய இந்த காயினை அவன் பிடிச்சி அவன் வந்து ஒரு கொலைகாரனா மாத்தி அவன் தாய் தகப்பனை விட்டு தன் சகோதரனையும் கொன்னு ஊரை விட்டே ஓட முடியாது செஞ்சிட்டான்.
தானா, எனக்கு ஒரு சந்தேகம். அப்ப சாத்தான் தான் கொலை பண்ணானா? எனக்கும் ஒரு சந்தேகம். அப்ப காயின் பலிய மட்டும் ஏத்துக்காம ஆபேல் பலிய மட்டும் ஏன் ஏத்துக்கிட்டாரு?
ஏன் ஆபேல் பலியை மட்டும் எடுத்துக்கிட்டாரு, காயின் பலியை ஆண்டவர் ஏத்துக்கலன்னு சொன்னா அதுக்கு என்ன மெயினான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருடைய சட்டத்துல என்ன இருக்குன்னா, ரத்தம் சிந்து இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாயிராது அப்படிங்கிறதா சட்டம். இத எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாம ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை செலுத்தினானா.
மேன்மையான பலியா? மேன்மையான பலினா என்ன? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அந்த மேன்மையான பலி என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்தணும். எந்த பலியா இருந்தாலும் அது இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டணும். ஆனா இந்த காயின் செலுத்துற பலியில பழம் தேங்காயெல்லாம் இருந்துச்சு, பழங்கள் இருந்துச்சு. அந்த பழத்துக்குள்ள என்ன இல்லை? ரத்தம் இல்லை.
பழத்துல எல்லாம் எப்படி ரத்தம் வரும்?
அப்ப ரத்தம் சிந்து இல்லாமல் எப்படி பாவ மன்னிப்பு உண்டாகும்? அதை புரிஞ்சிக்காத காயின் என்ன பண்ணா, அதை கொண்டு போய் செலுத்தினா ஆண்டவர் அதை அங்கீகரிக்காம போயிட்டாரு. இந்த காயின் பலிய போலத்தான் இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க, தேங்காய் பழத்தை கொண்டு போய் கடவுளுக்கு செலுத்துற பழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனா இதை தேவன் அங்கீகரிக்க மாட்டாருங்கிறத அநேகர் புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அநேகர் எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நாம இஷ்டத்துக்கு ஒரு ஆராதனை செஞ்சா கடவுள் ஏத்துக்குவார் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. காயின் ஆண்டவருடைய சொல்படி கேட்காதவன், ஆபேல் ஆண்டவர் சொல்படி கேட்கிறவன். அதே பொழுது இந்த காலத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றபடி ஆராதனை செய்கிற குரூப்பு இருக்கிறாங்க, ஆண்டவர் சொல்லாதபடி ஆராதனை செய்கிற குரூப் இருக்கிறாங்க. நாம எதை செய்தாலும் அது கிறிஸ்துவை சுட்டி காட்டுறதா இருக்கணும். ஏன்னா ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல சொல்லியிருக்கிறாரு, உனக்கும் ஸ்திரீக்கும் உன்வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார்னு சொல்லியிருக்கு
சாணண்ணா, இங்க ஒரு டவுட்டு. அவரு அவருன்னு சொல்லிடுறீங்களே, அவரு யாரு?
நம்முடைய இயேசு கிறிஸ்து. இதைத்தான் அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, பூமி எங்கும் அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து நாமத்துலதான் நமக்கு பாவ மன்னிப்பே இருக்கு. இதை புரிந்திருந்த ஆபேலுடைய பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இதை புரியாத காயினுடைய பலி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இப்பொழுது உங்களுக்கு நல்லா புரியுதா?
சாணண்ணா, அப்படின்னா ஆடு கொடுத்தவன் காயின்னு, காய் கொடுத்தவன் ஆபேலு. ஏய் செல்லா, தப்பா சொல்லாதடி. காய் கொடுத்தவன் காயின்னு, ஆடு கொடுத்தவன் ஆபேலு. ஆ, இப்ப எங்களுக்கு புரியுது.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வாங்க, உங்களுக்கு இன்னும் அதிக அதிகமான கதை சொல்லித்தரேன். பாய் பாய், see you. நாளை சந்திப்போம்.
Bye, see you.
இது போன்ற வேதாகம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க mesiya tv சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.